நடைமேடை அமைப்பதற்காக மண் நிரப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து கட்டுமான பணிகள் நடைபெற உள்ளது. இப்பணி நடைபெறும் போது மின்சார வசதி, மேற்கூரை வசதி ஏற்படுத்தப்படும். தற்போது kilambakkam சென்னை அடைய பயணிகள் மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளை பயன்படுத்த வேண்டும். இல்லையில் வண்டலூர் அல்லது ஊரப்பாக்கம் ரயில் நிலையத்துக்கு ஆட்டோக்களில் சென்று அங்கிருந்து மின்சார ரயிலை பிடிக்க வேண்டும். இதற்காக பயணிகள் அதிக கட்டணத்தை செலுத்த வேண்டியுள்ளது. இந்த kilambakkam ரயில் நிலையம் பயன்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் தென் மாவட்டங்களில் இருந்து kilambakkam பேருந்து நிலையத்திற்கு பேருந்துகளில் வந்து இறங்கும் ஆயிரக்கணக்கான பயணிகளின் ரயில் போக்குவரத்து வசதியை பூர்த்தி செய்ய முடியும். இந்த ரயில் நிலையத்தின் அனைத்து பணிகளையும் இந்த ஆண்டு மே மாதத்தில் பணிகள் முடிந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம்.